Hi hello welcome to learning sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்குற வேலை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து ஒரு அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறையிலேருந்து ஒரு அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. 8ஆம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தால போதும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்திலேருந்து அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பை கொடுத்துருக்காங்க. மீண்டும் ஒரு வேலைவாய்ப்பு. ஸோ இந்த வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் நம்மளோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் சம்மந்தப்பட்ட ஒவ்வொரு அப்டேட் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கூட ஒரு பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோ அப்டேட் உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சேர்ந்துடும். ஓகே, பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றம். ஸோ ஜாப் லொக்கேஷன் சென்னை தான். ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 18 காலிப்படங்கள் கொடுத்துருக்குறாங்க. பதவியின் பெயர் அலுவலக உதவியாளர். தகுதி பார்த்தீங்கன்னா 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும். ஸோ 8th pass பண்ணியிருந்தாலே போதும், இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? சம்பளம் பார்த்தீங்கன்னா 15,500 அதிகபட்சம் 50,000 வரையும் சம்பளம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? காலியிடம் 18. வயது ரொம்ப அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 18லேருந்து அதிகபட்சம் எஸ்சி எஸ்டி அவங்களாம் 35 வயசு வரையும் விண்ணப்பிக்கலாம். பிசி எம்பிசி அவங்களாம் அதிகபட்சம் 32 வயது வரையும் விண்ணப்பிக்கலாம். ஓசியை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் 30 வயது வரை விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ 18லேருந்து அதிகபட்சம் இவ்வளோ உள்ள கேட்டகரி வயசு உள்ளவங்க வந்து அதிகபட்சம் உள்ளவங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எப்படி அப்ளை பண்ணுறேன்னா போஸ்ட் மூலியமாக தான் அப்ளை பண்ணணும். ஸோ ஓகேங்களா? இன சுழற்சி முறை யார் யாருக்கெல்லாம் வந்து ப்ரியாரிட்டி இருக்குது, யார் யாருக்கெல்லாம் வந்து நான் ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லி இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ வந்து டீட்டெயிலாக வந்து அதை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு ப்ரியாரிட்டி உள்ளவங்க மட்டும் அப்ளை பண்ணுங்கள். ஸோ இல்லாதவங்க வந்து ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா போஸ்ட் மூலியமாக தான் நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ இதுக்கு வந்து எப்பொழுதும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோர்ட் ஜாப் எல்லாமே 15 நாள் 20 நாள் தான் வந்து டைம் கொடுப்பாங்க. ஆனால் இதுக்கு ஒரு மாதம் வந்து டைம் கொடுத்துருக்காங்க அப்ளை பண்ணுறதுக்கு. ஸோ எண்ட் டேட் எப்போ வந்து டேட் முடியுது பார்த்தீங்கன்னா 1/3/2019. ஓகேங்களா? 3வது மாதம் 1ஆம் தேதியோட இதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. அதுக்குள்ளே வந்து போஸ்ட் மூலியமாக நம்ம வந்து அந்த அட்ரஸ்க்கு வந்து அனுப்பணும். ஓகேங்களா? அது எல்லாத்தையும் நம்ம சொல்கிறேன். ஸோ இதில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இது கிளாரிட்டியாக இல்லை. நீங்கள் இதே ஃபார்மேட்டில் வந்து ஸோ இன்னொரு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரெடி பண்ணிட்டு அதில் உங்களோட ஃபோட்டோ மேலே வித் நேம் வித் அட்ரஸில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸோ உங்களோட நேம் என்ன அதை போட்டுக்கோங்க. அடுத்து ஃபாதர் அண்ட் ஹஸ்பண்ட் நேம் அதை போட்டுக்கோங்க. Age and date of birth போட்டுக்கோங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னவோ அதிகபட்சம் 8ஆம் வகுப்பு தான் நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு மேலே நீங்கள் 10th 12th degree எது வேணால் நீங்கள் படிச்சினாலும் இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன் எதனா இருந்தால் நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். அண்ட் அதர் குவாலிஃபிகேஷன் எதனா இருந்தால் அதையும் கொடுத்துக்கலாம். அந்த கேஸ்ட் என்னென்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. நேஷனாலிட்டி அதை கொடுத்துக்கோங்க. ஸோ நேட்டிவ் பிளேஸ் என்ன அதையும் போட்டுக்கோங்க. ஸோ அட்ரஸ் உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் என்ன அதையும் போட்டுக்கோங்க. அப்புறம் எதனா எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதையும் வந்து கொடுத்துக்கோங்க. அண்ட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரியாரிட்டி வேணுமான்னு கேட்டிருக்காங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் ப்ரியாரிட்டி இருக்கோ ஸோ அவங்கெல்லாம் வந்து அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கொடுக்கணும். ப்ரியாரிட்டி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, முன்னுரிமை வேணும்னு நினைக்கிறவங்க அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கொடுக்கணும். கொடுத்துங்க டிக்ளரேஷனை படித்து பார்த்துட்டா என்ன பிளேஸு என்ன டேட் அப்படிங்கிறத போட்டு ஸோ உங்களோட சிக்னேச்சரை போட்டு எல்லாத்துலேயும் அட்டாச் பண்ணுற எல்லா சர்டிஃபிகேட்லேயும் உங்களோட செல்ஃப் அட்ரஸோட போட்டுக்கோங்க. அண்ட் மறக்காமல் ஃபோட்டோ மேலேயும் செல்ஃப் அட்ரஸோட போட்டுக்கோங்க. ஸோ போட்டுட்டு ஸோ ஒரு போஸ்ட் கவரில் ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் தான் இருக்கணும். ஒன்றுக்கு மேற்பட்டு இருந்துச்சு அப்படின்னாலோ இல்லை டேட் முடிஞ்சதுக்கப்புறம் விண்ணப்பிச்சாலும் அது வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் வந்து ஸோ கோர்ட் ஜாப்பை பொறுத்தவரைக்கும் நிறைய சிக்கல் முக்கல்கள்லாம் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறதோட அதோட விட்டுறக்கூடாது. ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்குன்ட்டு இன்னும் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட் வெப்சைட் வந்து நீங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா என்னையிலேருந்து இப்போ இன்றைக்கி அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் எண்டிங் டேட் அதாவது வந்து அந்த 3வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்குன்ட்டு பார்த்தீங்கன்னா 2 or 3 weeks அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக போய்ட்டு வெப்சைட்டை சர்ச் பண்ணி பார்க்கணும், என்ன மாதிரியான நியூஸ் வருது, அதை பற்றி நம்ம அப்ளை பண்ணதுக்கு என்ன தகவல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அடிக்கடி வீக்லி ஒன் டைம் வந்து நீங்கள் ஒரு தடவை மட்டும் போய் சர்ச் பண்ணல பார்த்தாலே போதும். நீங்கள் என்னென்ன ப்ராப்ளம் எதாக இருந்தாலும் நீங்கள் அப்போ வந்து கிளியர் பண்ணிடலாம். ஸோ கோர்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆட்டும் வராது. நீங்கள் தான் வெப்சைட்டில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஸோ நீங்கள் எந்த ஒரு கோர்ட்டாக இருந்தாலும் சரி, சென்னை மட்டும் இல்லை, எந்த மாவட்டத்தில் உள்ள கோர்ட்டாக இருந்தாலும் சரி, ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இ கோர்ட் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணாலே போதும். இ கோர்ட் சென்னை இல்லை இ கோர்ட் கரூர், இந்த மாதிரி எந்த கோர்ட்டாக இருந்தாலும் இ கோர்ட் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே அதில் ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதை கிளிக் பண்ணாலே என்னென்ன புதுசாக ஸ்டேட்டஸ்லாம் விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதில் உங்களுக்கு காட்டும். அது மூலியமாக நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னா, ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருந்தால் தான் இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகப்படியான பேர் இந்த இதுக்கு அப்ளை பண்ணாங்க அப்படின்னா கட்டாயம் வந்து தேர்வு நடக்கும் அண்ட் இன்டர்வியூ வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ கம்மியான படிவங்கள் மட்டும் வந்தது அப்படின்னா உங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மட்டும் வச்சுருக்காங்க. ஸோ அதனால் வந்து இதுக்கு வந்து எப்படி பார்த்தாலும் அதிக பேர் அப்ளை பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதிக பேர் அப்ளை பண்ணால் கட்டாயம் வந்து எக்ஸாம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பற்றின எல்லா விவரங்களும் பார்த்தீங்கன்னா districtcourt.gov.in Chennai அப்படின்ற அந்த வெப்சைட்டில் தான் நம்ம வந்து தெரிஞ்சிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதில் தான் வந்து எல்லா விதமான டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முழுமையாக நிரப்பப்படாத விண்ணப்பங்கள் மற்றும் கையொப்பம் இல்லாத விண்ணப்பங்கள், குறைஞ்சபட்ச கல்வி தகுதி இல்லாத விண்ணப்பங்கள், போதுமான சான்றிதழ்கள் இணைக்கப்படாத விண்ணப்பங்கள், காலதாமதமாக வரும் விண்ணப்பங்கள் அனைத்தும் வந்து நிராகரிக்கப்படும். ஓகேங்களா? ரிஜெக்ட் ஆயிரும். அதை மறந்து மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இதில் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. தலைமை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிபதி, தலைமை பெருநகர குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், எழும்பூர், சென்னை 666508 அப்படிங்கிற இந்த அட்ரஸ் வந்து போஸ்ட் மூலியமாக விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி தேதி 1/3/2019. ஸோ நல்ல ஒரு அலுவலக உதவியாளர் வேலை. இதுக்கு முடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அலுவலக உதவியாளர் அதுக்கும் அப்ளை பண்ணுங்கள், இதுக்கும் அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் உங்களுக்கு ரெண்டு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, சப்போஸ் அதில் உங்களுக்கு போனாலும் இது இருக்குது, இதில் போனாலும் அது இருக்குது. ஸோ ரெண்டு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாதீங்க, அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து அலுவலக உதவியாளர் வேலை போன்ற பயிற்சி துறையிலேருந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கலன்னா செக் பண்ணி பாருங்கள், சேனலில் இருக்குது. அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள லிங்க் தரேன், அதிகம் மறக்காமல் செக் பண்ணி அதுக்கு வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அதிகபட்சம் எவ்வளோ படித்தாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து அந்த அட்ரஸ்க்கு வந்து புதுசாக ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மீண்டும் வந்து இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவு மூலிமா நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.